துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஜல்லடியான்பேட்டையில் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் திமுக சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி நூற்று தொன்னூற்றோராவது வட்ட திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உதயநிதி ஸ்டாலின் உதயநாள் விழா என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஜல்லடியான்பேட்டை பாண்டியம்மன் கோயில் தெருவில் வட்ட கழக செயலாளர் ஜி ரவி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், தலைமை கழக பேச்சாளர்கள் மதுரை ஜீவா, இளம் பேச்சாளர் மகிழவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். உடன் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், சோழிங்கநல்லூர் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழகச் செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணியின் அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
உண்டாலும் ஒட்டுற மட்டும்தாம்மா ஒட்டும், கவலைப்படாங்கம்மா, வர்றோம் அப்படின்னு.
முன்னாள் பெருந்தலைவர் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் மு மனோகரன் அவர்களை, பார்த்திபன் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி.